ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமணி Fine Tube பேசுகிறேன். மகரம் மகர ராசிக்கு என்ன சார் கொடுக்கும் தடுக்குன்னு போட்டிருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு சனி பகவானுடைய சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமும் நல்லா தான் பாசிட்டிவாக போகுது. ஏழரையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இதில் யார் நமக்கு பிரச்சனை தரா? ரெண்டு எட்டு, யார் ரெண்டில் இருக்கா யார் எட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கல, Mister Rahu and Mister Ketu, இவங்க தான் ரெண்டு பேரும் இங்கே வந்து பிரச்சனைகளை தராங்க. இப்போ உதாரணத்துக்கு வரணும் பாருங்கள், உங்கள்கிட்ட வசதியான கார் இருக்கும், நல்ல பெட்ரோல் போடுறதுக்கு பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும், ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பக்காவாக பண்ணிப்பீங்க, ஜம்முன்னு போகலாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு வந்து நினைக்கக்குள்ள அந்த மனநிலை வராதுங்க. பணம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாது. கொடுக்கறது அதுதான், தடுக்கிறது உங்கள் மனசு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதை தான் பண்ணாங்க, பிரேக்கிங் பிளானட்ஸ், தடை தடைகளை அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் கொடுக்குறாங்க. அப்போ அதே மாதிரி தொழிலையும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல வருமானம் நல்லா வர மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸ் க்ரோத்தில் ஒரு நல்லா போவோம். அந்த வருமானம் வர் வந்தாலும் அந்த வருமானத்தை மறுபடியும் நம்ம வந்து அந்த ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், ஒரு தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், திருப்பி போய் நம்ம பண்ணுறதுக்கான அந்த உற்பத்தி திறமையை வந்து திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு மனநிலை வராது. அப்போ இந்த இடத்துல அது தடுக்கும். உங்களோட பிஸ்னஸ் நல்லா போனாலும் இந்த இடத்துல நீங்கள் போயிட்டு வாண்டடாக போயிட்டு பண்ண முடியாது. அதை தான் தடுக்கும், கொடுக்கும், தடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் அப்படி தான். உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆசைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆசைகளை வந்து அனுபவிக்க முடியாத நிலைமைகளை இப்போ மகர ராசிக்காரங்க த தடுக்கிறத வந்து சொல்லக்கூடியது. ஸோ இதில் வந்து ராகு கேதுகளை நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த ராகு கேதுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டத்தையும் இப்போ தந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்னன்னா, நம்ம குடும்பத்தில் உள்ள உறவுகளை இழக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள் நம்ம குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மரணங்கள் அதிகமாக வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் இடம் தான் மரணம். அப்போ மகர ராசிக்காரங்க மரணத்திற்கு நிகரான ஒரு அவமானங்களை சந்திப்பீங்க. இப்போ உயிர் மட்டும்தான் போகணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களை உயிரோடு இருக்க வச்சு உங்களை ஒரு சித்திரவதை பண்ணால் எப்படி இருக்கும், அதை தான் இங்கே அனுபவிச்சுட்டு இருக்காங்க மகரம். ஸோ மகரத்துக்கு வந்து கொடுக்கறத வந்து தடுக்கிறது இவர் தான். அப்போ வந்து ராகு கேதுகளுடைய அந்த வாசுகி சர்ப தோஷம் அப்படின்றத இங்கே இவங்க எடுத்துக்கிறாங்க. இதில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. மூணு பாதம் இந்த உத்திராடம். அடுத்தது திருவோணம். இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க அவங்க நாலு பாதம், அவங்களுக்கும் பிரச்சனை. அவிட்டம். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே தான் இருக்குது. ஸோ எதையுமே அனுபவிக்க முடியாத நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. சரி, இப்போ இதுலேருந்து எப்படி சார் வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்ரோலேருந்து, ரெட்ரோன்றது வக்ர, அப்போ வக்ர நிவர்த்தி சனி, சரிங்களா? அவர் வந்து இருபத்தெட்டு நவம்பர் அப்போ இந்த மாதத்தில் ரெட்ரோலேருந்து வெளியே வர்றார். இப்போ இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன். அதை நம்ம ராசி அதிபதியே, மகரத்துக்கு உண்டான ஒரு ராசி அதிபதியே சனி பகவான். அவர் ரெட்ரோலேருந்து நூற்றி நாற்பது நாற்பது ஐம்பத்தஞ்சு நாள் அப்படியே வந்து வெளியே வர போகிறாரு. அப்போ இதில் வந்து வக்கர நிவர்த்தி ஆகக்குள்ள உங்களை வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே கொண்டு வர போகிறாரு. அப்போ நீங்கள் வந்து அந்த கொடுக்கறது தடுக்கிறது இதெல்லாமே வந்து உடச்சிட்டு வெளியே வர போகிறீங்க. ஸோ இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், மகர ராசி உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பாருங்கள், கல்யாணம் ஆகாதவங்க, காதலில் பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபினான்ஷியலில் வந்து ஒரு கம்பெனி அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறேன், அது இன்னும் சைன் ஆகல, அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த ரெட்ரோவும் ஒரு பிரச்சனை. நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரும் விடுதலையை வந்து இந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கறத மட்டும்தான் இனிமேல் சனி பகவான் வந்து செய்ய போகிறாரு. தடுக்கிறத இவங்க கொஞ்சம் இவங்களுக்கு உண்டான ப்ரேயர்ஸ் நம்ம பண்ணாலே போதும். ராகு கேது, காளி துர்கை வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரெண்டுத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக மகர ராசிக்கு குறிப்பாக இப்போ உள்ள நிலைமைகளில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிப்பு கொஞ்சம் இருக்குங்க. அதுக்கு தான் வந்து இந்த கேதுக்கு உண்டான வழிபாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் ஆலயம் போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கிட்டு வாங்க. எட்டில் கேது போகுதா கோச்சாரத்தில் பிள்ளையார்பட்டி விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாருங்கள் நல்ல மாற்றத்தை வந்து கொடுத்தே தீரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதிகமாக காளி துர்க்கை வழிபாடு, உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கில் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கனால நம்மளே வந்து பாருங்கள் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிப்போம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெட்ரோகிரேடுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திசை திருப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இஷ்ட தேவதா குலதேவதா ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து கொடுக்கக்கூடியவராக தான் இருப்பார். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நாட்கள் வசந்த காலங்களாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.